அந்த கருப்பொருளாக பெரியாரை அம்பேத்கரை மாசை வைத்து எங்களை செறி ஓட்டி அனுப்பி வழிகாட்டி இருக்கிற தலைவர்கள் எங்களை வெடிகுண்டாகத்தான் அனுப்பி இருக்கிறார் இங்க ஒரு வெடிகுண்டு இருக்கு பட்டாசு அது என்னமோ காவி பயில்க பார்த்தாலே பயப்படுறானுங்க என் தங்கச்சி மதிவதன அதுல எங்க அண்ணன் அர்ஜுன் சோம்பா ஆடி போயிட்டார் ஆடி சின்ன பிள்ளைகளை விட்டே நம்மளை காலி பண்றாங்கப்பா இங்க அவங்க அடிக்கிறதுக்கு பெரிய ஆள் எல்லாம் வரணும் நம்ம வீட்டு கடை குத்தி அத பார்த்து கதரோ கதர்னு கதறி மாநாடு நடத்துறாங்க போராட்டம் நடத்துறாங்க ஜெயிலுக்கு போறாங்கன்னா பெரியாரியாக அடி எடுத்து வைக்கிற தமிழ்நாட்டில் எதிர்களை கதற வைத்துட்டு இருக்க எனக்கு ரொம்ப ரொம்ப வைத்தறிச்சலா இருக்கிற ஒரு விஷயம்னு சொல்றேனே வைத்தறிச்சலா ஆமாங்க போரடவெல்லாம் நாலு கருப்பு சட்டை எப்படிங்க இருக்கீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நானே அபுதாபி போனேன் போயிருந்தேன் பெரியார் நூலகம் வச்சு ஒரு தோழர் உட்கார்ந்துருக்க பண்றேன் பெரியார் நூலகம் நடத்துறவன் தோட நம்ம வீட்டுலதான் மத்தியான சாப்பாடு வந்துருங்க மீன் கோழம் வச்சு போடுறாரு எங்க போனாலும் ரெண்டு தோழர்கள் பெரியாரை உயர்த்தி பிடித்து இருக்கிறாங்க தாராவி போறேன் அங்க ஒரு கூட்டத்தையே நடத்துறாங்க பெரியார் எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா உலகம் முழுவதும் பகுத்தறிவு பிரச்சாரத்தை நான் வாழ்கிற இடந்தோறும் கொண்டு போய் தான் எனக்கு தெரிய ஆச்சரியமான விஷயம் தான் நானு ஐயாவ முந்த நாள் நினைச்சுக்கிட்டேன்னு சொன்னேன் அவரு என்னமா நினைச்சேன்னு கேட்டாரு ஆசிரியரையாவும் முந்தை நாள் நினைச்சுக்கிட்டேன் எப்படி அப்படின்னா எனக்கு கொஞ்சம் உடம்புடையாவும் போச்சு லேப்டாப் டெஸ்ட் எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா உடல்ல குடல்ல புண்ணு இருக்கோ அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்க வேற ஏதாவது இருக்குமோ வேற ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க நான் நல்லா ஜம்முன்னு குளிச்சுனா மாட்டு கிளம்பி போயிட்டேன் நான் சிங்கிளாவே போய் அந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்தேன் பக்கத்துல நர்சவன் கேட்டங்க கூடத்துல குடும்பத்துல யாரையும் கூட்டிட்டு வரமும் நீங்க பாட்டு சிங்கிளா வந்து நீங்க பாட்டு சிங்கிளா போறீங்களே நாங்க அப்ப நான் சொல்லிட்டு வந்தேன் சிங்கிளா போய் சிங்கிளா எதிர்கொள்வதற்கு எங்களுக்கு தைரியம் கொடுத்தது அறிவியல் அந்த அறிவியலை சொல்லிக் கொடுத்தது எங்கள் ஆசிரியர் அப்படின்னு சொன்னேன் என்ன வேணாரு போன இதே மேடை இதே மேடையில நான் பேசுறேன் போன ஆண்டு ஆசிரியர் சொன்னாரு எல்லாம் என்னப்பா உடம்புல எங்கேயாவது ஓட்டையா இருந்துச்சுன்னா சயின்ஸ் இருக்கு போய் ஒட்டிட்டு வந்துருவேன் இன்னும் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நான் பாடி போவேன் அப்படின்னு சொன்னாரு அந்த தைரியம் தான் எனக்கு அப்ப கருந்தது ஒரு பதட்டத்தை தனித்து இதா இருக்குமோ அதா இருக்குமோ கற்பனை எல்லாம் உடைச்சிட்டு தைரியமா இருப்பா அறிவியல் இருக்கு ஓட்டு போடுற மாதிரி போயிட்டு இருப்போம் அப்படின்ற நினைப்பா அங்க கொடுத்தது ஆசிரியர் எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு இன்னொரு விஷயங்க நான் ஓடி ஒழிகிற விஷயம் எழுதுறது எழுத்துக்கு எனக்கும் எசக பசக ஒத்து வராது ஆனா அன்றாடம் எழுதிட்டு இருக்கிற ஒருத்தரை பார்க்கும் போதுதான் நமக்கு வாழ்க்கையிலே பயமா இருக்கும் இப்புறாவசி நான் ஐயா ந கோழகிட்ட கேட்டேன் ஏய் எம்னுங்க ஏ பதினெட்டாவது தொகுதி அன்றாட எழுத முடியுமா அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம் கருப்பும் சிவப்பும் ஒன்றேன்னு ஒரு செமினார்ல பேசுறேன் பேசி முடிச்சிட்டு வந்தா அத புத்தகமா குடுங்கன்னு ஐயா சுகமி கேட்டாரு ரெண்டு வருஷமா நான் தலைமுறைவா இருக்கேன் பேச சொல்லுங்க ஒன்றரை மணி நேரம் பேச முடிக்குது எழுதுகிறதுக்கு அவ்வளவு ஒரு பயம் ஐயா கழிப்பங்கன்ற வச்சுக்கோங்க பாடமா மறந்துடும் எழுதுறதுக்கு முயற்சி பண்றேன் அதான் இப்ப நானு இதா எடுத்திருக்கேன் அப்புறம் இந்த புஸ்தகம் வந்து வாழ்வியல் சிந்தனை எனக்காக எழுதப்பட்டதுன்னு நான் நம்புறேன் எட்டு மணி நேரம் தூங்குமா ஒழுங்கா சாப்பிடுமா பிரச்சனைகளை எதிர்கொள்ளுமா பெண்கள் தைரியமானவர்கள் ஐயா பெரியார் வந்து ஞானி பல தலைப்புகள்ல பேசியிருக்கிற எனக்கு ஆச்சரியம் இத்தனை எளிமையாக தான் மக்கள் கிட்ட அதை போய் எளிமையா சேரும் வாசிக்கிறவர்கள் அவ்வளவு அழகா எளிமையா வாசி புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு புத்தகம் அதுல எனக்கு ரொம்ப நெருக்கமா நான் ஃபீல் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா முதல் கட்டுரையே அது முதல் கட்டுரையே ஒரு கூட்டத்துக்கு போறாரு ஐயா போனாண்டு போன இடத்துல ஒரு புத்தகத்தை கொடுக்குறாங்க அந்த புத்தகத்தை வாங்கி அவர் அந்த அப்படிதான் வர்ற அன்னைக்கு முதல் நாளே வாங்கி படிச்சிருவாரு வாங்கி அடுத்த நிமிஷம் படிச்சுட்டு அதுக்கு ரெபிய விழுகிறாரு அதுல இருக்க குற்றம் நிறைகுறைகளை சொல்றாரு இதெல்லாம் நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயமா நான் பாக்குறேன் அதுதான் இங்க புத்தகம் கொடுக்குறாங்க வாங்கிட்டு வர்றாரு வாங்கிட்டு வந்த அந்த புத்தகத்தை படிக்கிறாரு படிச்சுட்டு அதை குறித்து எழுதுறாரு அவ்வளவு மனசுடஞ்சு எழுதுறாரு அந்த புத்தகத்தை ஊருக்கு ஒரு குடி ஜூலியஸ் ஒரு பொண்ணு எழுதியிருக்கிறார் ஊருக்குள்ள ஒரு குடி இருக்கும் நமக்கு அந்த பழக்க நம்ம பார்த்திருக்கோம் முடிதிருத்துறவங்களோ துணி சலவை செய்து கொடுக்குற தொழிலாளர் குடும்பமும் ஊருக்குள்ள ஒண்ணு இருக்கும் அது அந்த வீட்டுல பிறந்த ஒரு பெண் குழந்தை எத்தனை அவமரியாதைகளை சந்தித்து பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பது இந்த தொகுப்புல அவர் எழுதிய முதல் கற்றையா நான் பாக்குறேன் எனக்கு மகிழ்ச்சியா இருந்தது இந்த சாதிய ஒடுகுமுறையெல்லாம் பார்க்காம யாரும் நம்ம வளர்ந்திருக்க மாட்டோம் ஒரு சோறு வாங்க போகுதுங்க ஊர் சோறு வாங்க அந்த பொண்ணு கதறிட்டாரு அப்படியே கண்ணீரோட இருக்கிறது அதுதான் மனுஷங்கன்றது உணவு உண்ணும் உன இளவருத்தி செய்யும் அது விலங்குகளுக்கான வேலை மனிதனை கண்டு துயருவதும் அவன் துக்கத்திற்கு வழிகாட்டுவதும் அதை வாழ்வியல் சிந்தனையாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதும் தான் தலைவர்கள் செய்கிற வேலை அதை தான் ஆசிரியர் ஊர் சோறு வாங்க போதுன்னா உனக்கு தெரியும் சட்டிப்பானை எடுத்துக்கிட்டு வீடு விடா போய் சோறு வாங்குறது அந்த பொண்ணு சோறு வாங்க போறா வீட்டு வீட்டுக்கு ஒருபடி சோறு அதுல போட்டுட்டு வந்திருந்தா நான் போட்டிருப்பேன் அதான் நிலைமை ஏன்னா இல்லைன்னா என் வீட்டுல சோறு இல்லாம போயிருமா நமக்குதான் பார்ப்பனியம் மூளை வரைக்கும் நல்லா திணிச்சு வச்சிருக்கு அதுல நம்ம ஆளுங்க சொல்றாங்க சோறு போட முடியாதுமா வெறும் தட்டியை தூக்கிட்டு வந்திருக்க நான் எப்படி சோறு போடுவேன் அப்படின்னு கேக்குறாங்க அந்த பொண்ணு பதக்கிறான் சின்ன பொண்ணு அம்மா கூட வரல தனியா போய் நிக்கிறா மழை பெய்ஞ்சு சேரும் சகதியுமா இருக்கு அதுல கூணி குறுகி போய் சோத்துக்காக நிக்கும் கடைசியா ஒரு அவர் வீட்டுல திட்டிக்கிட்டே சோறு போடுறான் பின்னாடி அவன் மாறுறா படுகிறா மாறா சமூகத்தில் தலை நிமிர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறான்னு எழுதியிருக்கிறாருங்க எனக்கு அந்த புத்தகத்தை வாசித்தது ஒரு பெரிய ஆச்சரியம் யாரு கொடுத்தாலும் எல்லா புத்தகத்தையும் நான் வாசதே கிடையாது நான் ரிஸ்டிக் பண்ணுவேன் எனக்கு டைம் இல்லைன்னு நம்புவேன் நான் இதை மட்டும்தான் படிப்பேன்னு நினைப்பேன் ஆனா அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு என் கையில ஒரு பிரதி கொடுத்தால் அது இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய சம்பவமா இருக்கும் அதை நான் படித்து மக்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன் ஒரு பெரிய மனசு என்பதும் வாசிப்பிலே ஆழமான அறிவும் என்பதும் அவருக்கு இந்த கற்றையில பார்த்தேன் அதுல எனக்கு ஒண்ணு தோணுச்சு சுகிர்தராணி ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க இதே விஷயம் இதே நிகழ்வை வைத்து சுகிர்தராணி ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார் என் தந்தை மாட்டுத்தோல் உரித்து கொண்டிருந்தார் எங்க அப்பா மாடை உரிச்சிட்டு இருந்தாரு நான் அருக வந்து காகம் விரட்டி கொண்டிருந்தேன் ஊர் சோறை திண்டுவிட்டு சுடுசோறு என்று பீத்திக்கொண்டேன் இதுதான் வரி ஊர்ச்சோர்னா வீடு வீடுக்கா போய் நான் சட்டையில சோறுவாங்க அந்த ஊர் சோத்தை தின்னுட்டு சுடுசோறு என்று பீத்திக்கொண்டேன் பறை மாட்டி எதிரே வரும் தந்தைக்கு முகம் மறைந்து ஒழுங்கிருக்கிறேன் இன்னொரு பிள்ளைன்னு கண்டுபிடிச்சு கேலி பண்ணுவான் எங்க அப்பா பறை அடிக்கிறவரா இருக்காரு நான் முகம் மறைந்து ஒழுங்கிருக்கிறேன் ஆசிரியரிடம் அப்பாவின் ஆண்டு வருமானம் சொல்ல தெரியாமல் அடிவாங்கி இருக்கிறேன் பறையிடுகிறவனுக்கும் மாடு இருக்கிறவனுக்கு ஆண்டு வருமானம் ஏதியா நான் மறைஞ்சிருக்கேன் நான் எங்க அடி அடிவாங்கி இருக்கிறேன் தோழிகள் யாருமற்ற கடைசி இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் தோழிகள் யாருமற்ற கடைசியில் இருக்கையில் அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறேன் இப்போது யாராவது கேட்டால் நீ யார் என்று இப்போது யாராவது நீ யார் என்று கேட்டால் பளிச்சென்று சொல்லுவேன் பறைச்சு என்று என்று அந்த கவிதை முடிகிறது சாதி இழிவுனால ஒடுக்கப்பட்டு புறந்தள்ள போதே பெண் அவளுக்கு கிடைக்கிற கல்வி அது அவளை உயர்த்தி பிடித்து சமூக நீதியோடு தலையிவர்ந்து வாழ வைக்கிறது இது வாழ்க்கை முதல் கட்டுரை எனக்கு இன்னொரு பிடிச்சிருந்தது ஐயா பெரியார் உண்மையை பேச சொல்லக்கூடிய இடம் உண்மையை பேசுறது அப்படின்னாலே ரொம்ப பேருக்கு பயமா இருக்கும் உண்மையை பேசுவது கஷ்டமான வாழ்க்கை அவர் ரொம்ப சிம்பிளா சொல்றாரு யாரவோ சந்தோஷப்படுத்துறதுக்கு நீ பொய் சொல்லிட்டு இருக்க யாரவோ சந்தோஷப்படுத்த பொய் சொல்ற நீ உன் வாழ்க்கையை திருப்திப்படுத்த உண்மையை சொல்ல அப்படின்ற அதுலயும் ஒரு கன்செஷன் கொடுக்குறாரு எனக்கு ஆசிரியர்கிட்ட புரிச்சதே அதுதான் உண்மையை சொல்லுன்னா எப்போதும் உண்மையை சொல்லுன்னு அர்த்தம் ஆனா அவர் என்ன சொல்றாரு கூடுமானவரை உண்மையை சொல்லு நம்மளும் பெரிய தியாகியோ பெரிய ஞானியோ அப்படிலாம் இல்ல நம்ம இப்ப இடத்துல போட்டு சொல்லிட்டு வந்துருவோம் அவர் சொல்றாரு உருமான வரைக்கும் உண்மையை சொல்லுங்க எனக்கு பெரியாரிடமும் ஐயாவிடமும் பிடித்ததே அதான் நீ இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க முயற்சி பண்ணு தங்கம் அது தீப்பை பண்ண முடியும்னால அப்படின்னு சொல்றாங்க பாருங்க அதுதான் ஒரு தந்தைக்கான அழகு ஊதுகளை தட்டி கொடுத்து நீ வே அப்படின்னு கூட்டிட்டு போகிற ஒரு அழகு எனக்கு பெரியார் உண்மையிலே தீர்க்க தான் இந்த கட்டையை படிக்கும் போது எனக்கு தோணுச்சு அவர் சொல்றாரு நீதிமன்றங்களை வழக்காடுறாங்க ரெண்டு பேர் நிக்கிறான் தாட்சி கூடல ரெண்டு பேரும் நான் சொல்றதுதான் உண்மைன்றான் ஆனா ஒருத்த எவனோ குற்றவாளி தானே ஒருத்த போய் சொல்றான்னு தானே அர்த்தம் அப்படின்னு அந்த அந்த பேச்சு பெரியாருடைய பேச்சது அத சொல்றாரு அத சொல்லிட்டு அழகா முடிச்சாரு நான் பெரியார் தீர்க்கதரிசி தரிசி என்பதை அப்போதும் ஏன் ஏங்கிறீங்களா பிஜேபி வர்றத முப்பத்தி ஒண்ணுல கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க பிஜேபி காரன் வருவான் இருபத்தஞ்சு லட்சம் வாட்ஸ்ஆப் குரூப் உருவாக்குவான் வாயில வர்றத பூரா வடைய அனுப்புவான் அவ ஒரு குரூப் நமக்கு வாங்க ஒரு தேவையை கூறிங்கள் நம்ம அண்ணன் அண்ணாமல இருபதாயிரம் புத்தகம் படிச்சு மனுஷன் ஒரு தேவையை கூறுங்கள் உங்களோட விவாதிக்க எப்பா உங்க ஊர்ல மனுஷன் விவாதிப்பாங்க விவாதிக்கிறதுக்கு அங்க என்ன இருக்கு விவாதம் என்பது அறிவு சார்ந்தது அதுக்கும் சங்கிகளுக்கு என்ன தொடர்பு என்ன தொடர்புங்க இங்க நீங்க படிக்கிற போது பெரியாரா தான் சொல்றாரு வருவா ஒருத்த வாய திறந்த போய் தான் ஏ மும்பையில வந்து தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு சித்தி விநாயகர் கோயில வகுவாரியம் எடுத்துக்கிச்சுன்னு கிளப்பி விட்டுருக்கான் இது என்னங்க அநியாயமா இருக்கு இப்ப பொய்யே சொல்லிட்டு இருக்கிறவங்க தான் எங்களுடைய ஆசிரியர் சொல்றாரு கூடுமானவரை உண்மை சொல்ல ட்ரை பண்றா சங்கி அப்படின்னு சங்கிகளுக்கும் சேர்த்து இங்க சொல்லி இருக்கிறேன் இன்னொரு இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது நான் ஒரு நிமிஷத்துக்கு முடிச்சுறேன் யாரு வரல என்னாச்சு ஏன்னா எப்பயும் வந்து நிற்பாரு தெரிஞ்சாருன்னா முடிச்சுக்கணும்னு அர்த்தம் சரி பேசட்டும் போங்க அப்படின்னு விட்டாரு போல இருக்கேன் அதுல இன்னொரு இடம் ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க பெண்களை ஒரு போதும் ஒரு போதும் எனக்கு தெரிந்து பெரியாரிய இயக்கங்கள் மலர் பூ இவர்கள் தென்றல் அப்படின்னு சொன்னதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு களத்துல போராடணும்னா ரெண்டு பேரும் சமமா நின்னு அடுத்து களமிறங்குகிற ஒரு இயக்கம் இயக்கமா தான் இருக்கு முக்கியமா இருக்கு எனக்கு ரொம்ப வழிபடுத்த விஷயம் என்னன்னா குடும்ப குடும்பமா வருவீங்க நான் அவர்கள் பேசிக்கணும் என்ன தோல் குடும்ப குடும்பமா வர்றீங்க நாங்களும் குடும்பத்துக்கிட்ட வாங்கினா அடி இருக்கு பாருங்க ஆஹ் கிளம்பிக்காம பையன் தூக்கி போட்டு அப்புறம் நம்ம பக்கத்து வீடு எல்லாம் பேசும் போயிரும் பச்சருப்பு போட்டுக்கிட்டு ஒரு பையன் அப்படியான ஒரு இல்லாமல் என் தங்கைகள் ஒரு பகுத்தறிவு என்கிற ராஜபாட்டையை போட்டு நீ போய்பகளை அனுப்புறதுக்கு குடும்பமாக கருத்தியலாக நிற்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயமாக நான் பார்க்கிறேன் பெரியாரிய சிந்தனையில் கற்றுக்கொண்ட விஷயம் பெண்ணு பூவெல்லாம் கிடையாது அவ வந்து மலர் எல்லாம் கிடையாது கொடியெல்லாம் கிடையாது அவ அடிச்சு நொறுக்கி தேவைப்படுகிற நேரத்திலே களமாடுகிறவளாக இருப்பாள் என்பதற்கு ஒரு கட்ச சபீனா முடிச்சது சபீனா என்கிற ஒரு ஒரு பொண்ணு ஒரு நர்சு பொழுது தெரியும் கேரளாவோட எவ்வளவு பெரிய அவலம் நடந்தது அப்படின்னு அந்த கேரளாவில் நிலச்சரிவு ஏற்பட்டு வயநாடே அழிந்த போது இராணுவத்திற்கு உதவி செய்ய ஒரு பெண் தேவைப்படுகிறா ஒரு நர்சு தேவைப்படுறாங்க எல்லாம் துண்டாடப்பட்டு கிடக்கு துண்டு துண்டா கிடக்குறாங்க மனிதர்கள் அங்க சின்னத்துல எல்லாம் சிக்கி இருக்கிறாங்க அவங்களுக்கு மருந்து கொடுக்கணும் அப்போ ஒரு ஒற்றை கம்பையை புடிச்சிட்டு கீழே தண்ணி ஓடிட்டு இருக்கு ஒரு சினிமா படம் ஒரு திரைப்படத்தினுடைய சாகசத்தை போல அந்த கம்பியை பிடிச்சு தொங்கிக்கிட்டு உடம்புல மருந்த கட்டிக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கம்பியை பிடிச்சு போய் அங்க இருக்கிற மக்களை காப்பாற்றிய சபீனா என்கிற அந்த எழுதி காப்பாற்றியிருக்கிறார் கொண்டாடணுங்க பெண்களை கொண்டாடுவோம் களத்துல நிற்கிற பெண்கள் தான் நம்முடைய அடையாளங்கள் அப்ப அடையாளத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார் எனக்கு ஒரு செய்தி சொல்லிட்ட முடிக்கிறேன் பெரிய சிந்தனை இன்னைக்கு தமிழ்நாடினுடைய வேரோடி போய் கிடக்குங்க அது நீங்க எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல நான் எல்லா விதமான இயக்கங்களும் பங்கு எடுக்கிற ஆளு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு திருமணத்திற்கு எனக்கு அழைப்பு வந்தது நாங்க வந்து சுயமரியாதை திருமணம் செய்ய போறோம் நீங்க வரணும் நானும் திருமுருகன் காந்தி அவர்களும் போறோம் போன தான் தெரியுது அந்த பையன் கருப்பு சட்டை போட்டிருக்காங்க அந்த பையன் சாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க தாலி மறுப்பு திருமணம் பண்றாங்க தாலி எல்லாம் மறுக்குறாங்க தடங்க மறுக்குறாங்க ஆனா எந்த இயக்கத்துல பாருகன்னு கேக்குறோம் அவங்க எந்த இயக்கத்திலும் இல்லை ஆனால் நாங்கள் பெரியாறை பின்பற்றுகிறோம் என்று அந்த பசங்க சொல்றாங்க இது ஒரு முக்கியமான ஐக்கா ஐயா சொல்றாருல்ல இளைஞர்களை நிறைய பாக்குறோம்னு ஐயா நீங்க பார்க்காத இளைஞர்கள் கோடிக்கணக்குல கருப்பு சட்டைக்காரர்களாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் நாம பாக்குறோம் சுயமரியாதை திருமணத்தை செய்கிறார்கள் சுயமரியாதையான தலைநபர் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆக பெரியார் எதற்காக ஒரு பேர் இயக்கத்தை ஒப்படைத்து விட்டு போனாரோ அந்த பேர் இயக்கத்தை ஆலமரமாக்கி விழுதுகளை உண்டாக்கி அதை பெரிய ஒரு காடாக மாற்றி இந்த காடு பகுத்தறிவாளர்கள் தங்குகிற பெருங்காடாக இருக்கும் என்று இந்த இயக்கத்தை மாற்றி இருக்கிறார் நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் அவருடைய பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்லி இது போன்ற சிந்தனைகள் நிறைய பேச வேண்டியிருக்கு அவ்வளவு பேசி சிந்தனைகள் நம் வாழ்வை எளிமையாக்குகிறது ரொம்ப சிம்பிளா எட்டு மணி நேரம் தூங்குங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாரு சாப்பிடுங்க மூளை இருக்குல்ல அத ரிலாக்ஸா வைங்க பிரேக் எடுத்துக்கோங்க அதோட மட்டும் இல்லங்க பிரச்சனையை கண்டு ஓடி ஒழியாதீங்க ஓடி ஒழிந்தால் தீர்வு கிடைக்காது பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கள் இப்படி ஆயிரம் விஷயம் இருக்கு ஆனா நான் மட்டும் மட்டும்தான் பேசிட்டு இருக்கணும் இந்த தோழர்கள் வந்திருக்கிறார்கள் சொல்லுகிறேன் இன்றைய சிந்தனை வாழ்வியல் சிந்தனை மனிதர்களுக்கு எளிமையான வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை பகுத்தறிவான வாழ்க்கையை அறிவியல் பூர்வமான வாழ்க்கையை வாழுவதற்கான வழிகாட்டுகிற செயல் அப்படின்னு சொல்லி இது மாதிரி எழுதிட்டே இருக்கிறாரு இதன் மூலமா நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறேன் போய் ஏதாவது எழுதுவதற்கு நானும் முயற்சிப்பேன் அந்த முயற்சிக்கும் ஆசிரியரும் தான் காரணம் என்று சொல்லி தொடர்ந்து எழுதுவோம் ஐயாவினுடைய அதே பா பயணத்தில் தொடர்ந்து கை கொடுப்போம் அவர்களோடு நிற்போம் பெரியாரினுடைய புகழ் பெரியார் சிந்தனையும் உலகம் போய் சேரட்டும் பகுப்பறிவு மலரட்டும் நன்றி வணக்கம்